நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. சாந்தானந்தாவபோதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதிப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசகஸ்ரேண நிர்பாஸ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனரொரு புருஷாத்மகம் பிரம்மதத்துவம் தத்தாவத்பாதி சாட்சாத் குருபவனபுரே ஹந்தபாக்யம் ஜனானாம் வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜயந்தி சம்தவம் தாம வைஜயந்தி விபூஷணம். நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரே. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஐந்தாவது வருடம் இந்த ஜூமில் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி ஸ்ரீ நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியம் அனுபவிச்சுருக்கோம். அதில் இன்றைக்கு நாராயணியம் பூர்த்தி நூறாவது தசகம். தன்னுடைய வாதரோக நிவர்த்திக்காக குருவாயூரப்பனிடம் பிரார்த்தித்து, அதுவும் அவர் தன்னுடைய ஆச்சாரியனுக்காக தான் பெற்றுக்கொண்டது அந்த வாதரோகம். அதை குருவாயூரப்பனிடம் பிரார்த்தித்து இந்த நாராயணியத்தை சமர்ப்பிக்கிறார். அதில் தொண்ணூற்றி ஒன்பது தசகங்கள் பார்த்தோம். இன்னைக்கு நூறாவது தசகம். இது விசேஷமான தசகம். கேசாதி பாத வர்ணனம் சொல்லக்கூடியது திருமுடி முதல் திருவடி வரை வர்ணித்தல். அவ பாதுகா சஹஸ்ரம் பார்த்துருக்கோம், ஆயிரத்தி எட்டு ஸ்லோகங்கள். இது நாராயணியம் ஆயிரத்தி முப்பத்தி நாலு ஸ்லோகங்கள். ஆனால் நூறு தசகம். கிட்டத்தட்ட ஒரு தசகத்தில் ஒன்று ரெண்டு அதிகமாக இருக்கும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஒவ்வொரு தசகத்தினுடைய கடைசியிலையும் சொல்வார், மூர்த்திம் சே சம்ய ஸ்ரேயகம் பவனபுரபதே பாஹிமாம் கிருஷ்ணரோகாத்து. அடியனுடைய பிணிகளை போக்கி என்னை காத்துருள வேண்டும் இப்படின்னு ஒவ்வொரு தசகத்திலையும் சொல்லுவார். இந்த தசகத்துல சொல்றாரா பார்க்கணும். சொல்லுவாருன்னு நினைக்கிறோமா? சொல்ல மாட்டார். ஏன்னா இது நூறாவது தசகம் இல்லையா? அப்படின்னா என்ன ஆயிருக்குங்கிறத அவரே சொல்லி காட்டுறார் பாருங்க. அக்ரே பஷ்யாமி, இந்த வார்த்தையை அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லை? அக்ரே பஷ்யாமி. சரி, அக்ரே பஷ்யாமி தேஜோ நிபிடதர கலாயவா கலாயவலி லோபனீயம் பீயுஷாப்லாவிதோ அகம் தத் அனுததுதரரே திவ்ய கைஷோரவேஷம் தாருண் ஆரம்பரம்பியம் பரமசுகரசாஸ் ஸ்வாத ரோமாஞ்சிதாங்கைஹி ராவீதம் நாரதாத்யைஹி விலசது உபனிஷத் சுந்தரி மண்டலைச்ச.
ரொம்ப அழகானதொரு, நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ கூட இதனுடைய ஸ்லோகத்தில் பார்த்தோம். பத்மம், இந்த ஸ்தோத்திரம் ஸ்லோகம் நாம சொல்லச்சே அதனுடைய விஷயம் நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே. இந்த ஸ்லோகம் தாமரை, பங்கஜம்னா தாமரை. இது வந்து யார் ஸ்லோகத்தை பகவானை குறித்து பூமாதேவி சொல்லக்கூடிய ஸ்லோகம் என்று இதே நாராயணியத்தில் பார்த்தோம். விசேஷம் என்னன்னா, நாம இதற்கு முன்னாடி ராமாயணம், கம்பராமாயணம் தமிழ் முழுதும் கம்பராமாயணம் பத்தாயிரத்து ஐநூறு ஸ்லோகங்கள் அதை அனுபவித்தோம் முழுவதுமாக. அடுத்தது நூற்றி எட்டு திவ்யதேச வர்ணனை, திவ்யதேச வைபவம், அதை நூற்றி எட்டுமாக முழுவதுமாக அனுபவித்தோம். இப்பொழுது பூர்த்தியாக ஸ்ரீமன் நாராயணியம் இன்றோடு பூர்த்தியாகிறது, அதையும் அனுபவிக்கப் போகிறோம். இதற்கடுத்து என்னங்கிறத பகவான் தான் நியமனம் பண்ணணும். இதற்கிடையில் ஒரு பக்கம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தமும் தேசிக பிரபந்தமும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சுவாமி சாதிச்ச மாதிரி நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே பெரியாழ்வார் திருமொழி, நாச்சியார் திருமொழி, அடுத்தது பெருமாள் திருமொழி முடிந்து இப்பொழுது அடுத்தது திருமழிசை பிரானுடைய திருச்சந்த விருத்தம் ஆரம்பிச்சிருக்கோம். அதே மாதிரி வேதாந்த தேசிகனுடைய பிரபந்தம், தேசிக பிரபந்தம். இதுல காசாம்பு அப்படின்னு ஒரு இதை சொல்றார். காயாம்பு அப்படின்னு தமிழ சொல்லக்கூடியது காசாம்பு நமக்கு ரொம்ப தெரியும். அத்திப்பூ அப்படின்னு, அத்திப்பழம், அத்தி பூத்தாப்புல அப்படின்னு சொல்லுவா. அத்திப்பூ பார்க்கறது அவ்வளவு கஷ்டம். அத்திப்பழம் சர்வசாதாரணமாக கிடைக்கும், அத்திப்பூவை காண்பது ரொம்ப அரிது. ஆனால் இந்த காயாம்பூ இருக்கு இல்லையா, நீல மலர், நீலோத்பல மலர்னு சொல்லுவா. அந்த கலர்ல இருக்கக்கூடிய சின்ன அதிகமான தேனை உள்ள மலர் இது. சின்ன வயசுல அப்படியே இந்த கிராமங்கள்லாம் இருக்கும், வெள்ளை மலர் ஒன்று இருக்கும். அந்த வெள்ளை மலரை குட்டியோன்று இருக்கும், ஒரு இது மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க, நட்சத்திரம் மாதிரி இருக்கும் அந்த மலர். அதை பிரித்து அதனுடைய கடைசியில் ஒரு தேன் வரும், அந்த தேனை உண்ணுவது உண்டு, சுவைப்பது உண்டு. அந்த மாதிரி இதுல தேன் அதிகமாக இருக்குமா காயாம்பூ மலர்ல. காயாம்பூ அப்படின்னா பூ, பூ மட்டும் இருக்கும், புஷ்பம் மட்டும் இருக்கும், காய்க்காதது. அதனால இதற்கு பேர் காயாம்பூ அப்படின்னே பேர். மிக அழகானது, ரொம்ப தேஜஸாக இருக்கக்கூடியது. நாம் முதலே பார்த்தோம், யானை எப்படி இருக்கும்னா யானை கருப்பா இருக்கும். கருப்பு யானையிலிருந்து உற்பத்தியானதா இல்லை கருப்பிலிருந்து யானை வளர்ந்ததான்னு தெரியாது. ஆனால் உதாரணம் நம்ம சொல்லச்சு இப்ப இருக்கிறது தான் உதாரணம் சொல்றோம் இல்லையா? பகவான் எப்படி அவதாரம் எடுத்தான், பெரியவனா இருந்தான் அப்படின்னா எப்படி சொல்றோம்? அதற்கு உதாரணம் எப்படி சொல்றோம்? வெள்ளையா இருக்கும், பால் போல இருக்கும். எது?
பகவானுடைய திருமேனி அமைந்திருக்கக்கூடியது பாற்கடல் எப்படி இருக்குன்னா பால் போல இருக்கும். இந்த மாதிரி நம்ம சொல்றது உதாரணம் இப்ப இருக்கிறது அந்த மாதிரி சொல்ற ஒரு தேஜஸ் அப்படின்னா காயாம்பு பூ கூட்டம் மாதிரி இருக்குமா. சில பூக்கள்லாம் பூத்துதுன்னா தனித்தனியா இருக்கும். ஆனா காயாம்பு பூத்துதுன்னா அப்படியே கூட்டம் கூட்டமா இருக்குமா, ஒரே பஞ்ச் ஆஃப் ஃபிளார்ஸ் அப்படின்னுவா, அந்த மாதிரி இருக்குமா காயாம்பு. அகம் நான் ரொம்ப நெருக்கமான காயாம்பு கூட்டம் போல அப்படிங்கிறார். தேஜஹா அக்ரே பஷ்யாமி, நான் எதிரில் பார்த்தேன். அக்ரே பஷ்யாமி, நான் எதிரில் பார்த்தேன். இந்த வார்த்தையை நம்ம ரெண்டு மூணு இடத்துல கேட்டிருக்கோம். அதாவது இவனுக்கு வாய் வரல. யாருக்கு? துருவனுக்கு. பகவானை வேண்டாம், தன்னுடைய அம்மா அனுப்பிச்சு வச்சுட்டா, காட்டுல மிருகங்கள் வருது, ஆனாலும் பகவானை பார்த்த உடனே பேச வரல. அக்ரே பஷ்யாமி, அந்த தேஜஸ் வந்து பார்ப்பதும் ஈர்ப்பதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நான் எதிர்த்துல அமிர்தத்துல மூழ்கடிக்கப்பட்டேன் அப்படிங்கிறார். மூழ்கடிக்கப்பட்டவனாக ஆகிவிட்டேன் அப்படிங்கிறார் பட்டத்திரி. அதுல நடுவுல எப்படி இருக்குமா, அந்த நடுவுல தெய்வத்தன்மை பொருந்திய பொருந்தியதாக ஒரு குழந்தை வடிவத்தில் ஒரு குழந்தை, அது ரொம்ப அழகா இருக்குமா. அந்த குழந்தை வடிவத்தில் சாதாரணமாகவே குழந்தை என்பதே அழகாக இருக்கும். அதனுடைய சிரிப்பு அது ரொம்ப அழகா இருக்கும். அதுவும் பகவானே குழந்தையா வந்தா கேட்கணுமா? அதுவும் இப்போ ஏஐயில் நிறைய கிருஷ்ணனுடைய லீலைகள், கிருஷ்ணன் குழந்தை ரொம்ப அழகழகா நிறைய பிரதிபிம்பங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் அதை போட்டுன்னு இருக்கா. அந்த மாதிரி ஒரு குழந்தையினுடைய வடிவத்தோடு கூடியதாக எவ்வன வயசு, எவ்வன வயசு அப்படின்னா சரியான வயது, ஆரம்பம் ரொம்ப அழகானந்தம், அழகா இருக்கக்கூடியது, ஆனந்தமாக இருக்கக்கூடியது, பேரானந்தமாக இருக்கக்கூடியது, பரமானந்தமாக இருக்கக்கூடியது. அததான் சொல்றாரு, ஆனந்தமாக இருக்கக்கூடியது. தாருண்யாம் ரொம்ப எவ்வனமாக இருக்கக்கூடியது, அழகா இருக்கக்கூடியது, பரமசுகம், பரமசுகத்தை அனுபவிப்பதால் மயிர்கூச்சல் எடுக்கிறதாம் அவருக்கு. அப்படிப்பட்டவர் நாரதர் முதலியவர்களாலும் பாரதோதகம் உபனிஷத்துக்களாகிற சுந்தரிகளில் சமூகங்களால் சூழப்பட்டதாகவும் பார்க்கிறேன் அப்படிங்கிறார். அதாவது இப்போ நாராயண பட்டத்திரி கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது வருஷங்கள்ல பெருமாளை எல்லாத்தையும் புகழ்ந்துட்டார். அவருடைய வாதரோகம் நிவர்த்தி ஆயிடுத்து. வாதரோகம் நிவர்த்தியான உடனே இப்பதான் தன்னுடைய ரோக நிவர்த்திக்கு நீ கிருஷ்ணா என்ன ரோகத்தை நிவர்த்தி பண்ணணும்னு கேட்டுன்னு வந்தவர் இப்ப எதிர கிருஷ்ணனை பார்க்கிறார். நிஜமான கிருஷ்ணனுடைய சொரூபத்தை பார்க்கிறார்.
மகாபாரதத்திலே நான் தான் பரமாத்மா அப்படின்னு காட்டினானே, பல பேருக்கு தெரியும், இருந்தாலும் உணர்தல் அப்படிங்கிறது இல்லையே அவனை பார்க்கிற போது. அந்த மாதிரி இப்பதான் பார்க்கிறார் அவர். அவனுடைய சொரூபம் எப்படி இருக்காம் இவர் பார்க்கச்சே. நம்ம இந்த நம்ம கொஞ்ச நாள் இந்த ஒளி தீபம் இருக்கு இல்லையா, அந்த தீபம் பெரிய தீபத்தை அப்படியே பார்த்துட்டே இருந்தோம்னா கொஞ்ச நாள்ல தீபமே நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஒளி நம் கண்ணால் பார்க்கப்படும் ஒளி நமக்கு கண்ணுக்கு தெரியாது, அப்படியே ஸ்பிளிட் ஆயிடும். நாம் அதில் வேற எதையோ என்ன சிந்தனை இருக்கோ அதை நாம் அதில் காண்போம். அதை யோசிச்சு பாருங்க. தியானம் பண்ற வாழ்க்கை நல்லா தெரியும். அந்த பெருமாளுடைய படத்தினுடைய முன்னாடி உட்காந்து ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ராமன் ஸ்மரணையும் அல்லது கிருஷ்ணனுடைய ஸ்மரணையும் நமக்கு பிடித்த தெய்வங்களுடைய ஸ்மரணையும் பண்ணிண்டே அந்த தீபத்தை பார்த்துட்டே இருந்தோம்னா வேற எல்லாம் மறைந்து நாம் என்ன நினைக்கிறோமோ அதில் அந்த தீபத்தில் அந்த உருவம் தெரிய ஆரம்பித்து விடும். அந்த மாதிரி இது வரைக்கும் சொல்லிட்டு வந்தது எல்லாத்தையும் விடுத்து இப்ப என்ன சொல்றார், கிருஷ்ணனுடைய சொரூபத்தை சொல்றார். கிருஷ்ணா எல்லாத்தையும் பார்க்கிறேன், உன்னுடைய தெய்வ தன்மை தெரிகிறது. அதுல ஒரு குழந்தையா இருக்க நீ. அந்த குழந்தை எப்படிப்பட்ட தெரியுமா? பெரிய பெரிய நாரதர் முதல பெரிய பெரிய வாழலாம் எல்லாரும் என்ன சொல்றா, உபனிஷத்துக்கள் சொல்றது, பல வேதங்கள் சொல்றது, பிரமாணங்கள் சொல்றது, இது எல்லாம் அப்படியே பகவானை சூழ்ந்திருக்கிற மாதிரி பார்க்கிறேன் அப்படிங்கிறார். அந்த சூழ்ந்திருக்கக்கூடியதா எப்படி இருந்ததா, அது அந்த மலர் மாதிரி இருந்ததா அப்படின்னு சுந்தரி மண்டலச்ச சூழ்ந்ததாக இருந்தது அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்ததும் சொல்றார், நாம சொன்னோம் இல்லையா ஆரம்பத்துல நீலோத்பல மலர்னு, அதை சொல்றார். நீலாபம் குஞ்சிதாகிரம் கனமலதரம் சம்யதம் ஷாருபங்கியா ரத்னோத்தம் சாபிராமம் வலயிதமுதய சந்திரைக பிஞ்ச பிஞ்சஜாலைஹி மந்திரஸ் அங்னவீதம் அக்னிவீதம் தவ பிருதுகபரி பரிபாரம் ஆலோகயேகம் ஸ்னிக்த ஸ்வேதார்த்தவ புன்றம் அபி ச சுலலி சுலலிதாம் பாத பாலேந்து வீதம். அது எப்படி இருந்ததாம்? நீலோத்பலம், நீலாபம், நீலோ நீல நிறமுடையது. அடுத்தது எப்படி இருக்கு? குஞ்சிதாகிரம், வளைந்த நுனியுடையதா இருந்ததாம். அது மட்டும் இல்லை, கனம் அடர்ந்து இருந்தது. ஆஸ் வெல் அஸ் மிக சுத்தமா இருக்கான், நீட்டா இருக்கான், அமல தரம் மிக சுத்தமா இருக்குங்கிறார். என்னென்னலாம் வர்ணிக்கிறார் பாருங்க. பகவானுடைய அந்த ரூபத்தை பார்க்கிறார். இவருக்கு ரூபத்தை பார்க்கச்சே என்னென்னலாம் தோன்றதோ, நீரோத்பல மலர் மாதிரி வளைந்து நுடியோண்டு, ஆனா நீட்டா சுத்தமா அழகான மடிப்புடன் கட்டப்பட்ட ரத்னமயமான தலைப்பாகையா. தலைப்பாகை அழகான, இப்போ நம்ம கிரிக்கெட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நான் அதிகமாக பார்க்குறது அதுதான் மற்ற கேம்ஸை விட. அந்த கிரிக்கெட்டில் வந்து இப்படி கேலரியை காட்டுவார். கேலரியை காட்டச்சு அதில் சில இந்தியன்ஸ் வந்து ரெட்டு அந்த தம்முடைய மூன்று வர்ணங்களுடைய தலைப்பாகை இருக்கும். அந்த தலைப்பாகை சில சந்தர்ப்பங்களில் இல்லை. இப்போ அடுத்தது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வருது. ஒவ்வொரு வருடமும் இரண்டு முறை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் இதுக்கு வரச்சு, கொடியேற்றத்துக்கு வரச்சு விதம் விதமான பாகைகள் அணிந்து வருவார். அதில் பார்த்தா மடிப்பு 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 அந்த பாகைகள் இருக்குமா. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆனால் அது பகவான் தலையில் இருந்துன்னா எப்படி இருக்குமா, ரத்னமயமாக இருக்குமா. இவர் சொல்றார், மடிப்புடன் கட்டப்பட்டதும் ரத்னமயமான தலை நகையால் மிக அழகானதுமா. அது மட்டுமல்ல, மயில் கண்களை உடையதுமா இருக்குமா. மயில் கண்களை உடைய மயில் தொகைகளின் வரிசைகளால் சுற்றப்பட்டதும் அப்படிங்கிறார். மயில் கண்களை உடையது, அந்த மயில் தோகை இருச்சு அந்த கண்ணில் பார்த்தோம்னா அவ்வளவு அழகா இருக்கும். மந்தார மலையால் சுற்றப்பட்டது, மந்தார ரத்ன மந்தார மலையால் சுற்றப்பட்டது. இந்த அந்த தலை பாரம் இருக்கு இல்லையா, தங்களுடைய தலையில் இருக்கக்கூடியது, இதை வச்ச உடனே பல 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 பலன்னு இருக்கான். அது மட்டுமல்ல, ஊர்துவ புன்றத்தை உடையதும் மிக அழகுற்றதுமான இளம் சந்திரன் போன்ற நெற்றித்தடத்தையும் நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறார். முதல்ல நறுங்குஞ்சி மேலே இருக்கக்கூடிய குழல், பகவானுடைய குழலை பார்த்தார். அதற்கு அடுத்ததாக அவர் பார்க்கிறது அந்த தலைப்பாகை. அந்த தலைப்பாகையிலே இருக்கக்கூடிய நெற்றி சுட்டி, அதில் இப்பெல்லாம் நெற்றி சுட்டி வச்சுருப்பா. அந்த மயில் தோகையில மயில் கண் அழகா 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 இருக்கா அந்த மடிப்புடையதாக. அதற்கு கீழே பார்த்தா ஊர்துவ புன்றம், அதற்கடுத்தது இளம் சந்திரன் போன்ற வெற்றிடத்தையும் நான் பார்க்க, நெற்றி தடத்தையும் நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறார். கீழே இறங்கி வரச்சே. அடுத்தது இதை இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் இதே மாதிரி அனுபவிச்சு எழுதுறதுல நம்முடைய வேதாந்த தேசிகனை அடிச்சுக்கவே முடியாது. அடுத்தது அது பார்க்கலாம். அந்த கோபாலம் செய்தியில் பகவானுடைய லீலைகள் மட்டுமல்ல, பகவானுடைய அந்த சுரூபத்தை அப்படியே விளக்கச்சே இவரே நேர பார்த்து விளக்குற மாதிரி இருக்கும் கோபாலம் சரி. இப்போ அடுத்த ஹிருதயம் பூர்ணானுக்கம் பார்ணவ மிருத்து லகரி சஞ்சல புரூலா விலாசை புரூவிலாசைஹி நீல ஸ்னிக்த பஷ்மாவலி பரிலசிதம் நேத்திர யுக்மம் விபோதே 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 சாந்திரச்சாயம் விஷால ருண கமல தள ஆகரமா முக்ததாரம் காருண்ய லோக லீலா சிச்சி சிரித புவனம் க்ஷிப்யதாம் மத்ய மையநாதே அப்படிங்கிறார். விபோஹோ ஹே விபோ பிரபுவே, அந்த தங்களுடைய கருணை கடல் பூர்ணானுகிரகம், பூர்ணானு கருணை கடல்ல மெதுவா அந்த பிரவாகத்துல நான் அதையே பார்த்து கொஞ்ச நாள் சலிச்சு போய் கீழே இறங்கினேன்னு வச்சுக்கோங்க. எப்படி சொல்றாரு பாருங்க, பகவானை பார்த்து பார்த்து எங்கேயாவது சலிக்க முடியுமோ? சலிச்சு போய் அந்த நெற்றி புருவத்தை பார்த்தேன்னா புருவங்கள் அவ்வளோ மனோகரமாக இருக்காம், லீலைகள் மனோகரமாக இருக்கான். அந்த புருவங்கள் எப்படி இருக்கான்? கருத்தவையும், ஆனால் கருப்பு கொஞ்சம் பளபளப்பாக இருக்குங்கிறார். பகவானுடைய கருப்பு ரொம்ப பளபளப்பை தரக்கூடியது, ஒரு அட்ராக்ஷன்னு சொல்லுவா இல்லையா? கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு எங்கேருந்து எடுத்தான்னா பகவான்கிட்ட இருந்து எடுத்திருக்கான். பளபளப்பாக இருக்கக்கூடியதான். அது மட்டுமல்ல, அடர்த்த காந்தியை உடையது. அதுக்கு அடுத்தது நவபங்கஜ நாபாய அப்படின்னு கண்கள் சிவந்ததுமான அடர்ந்த காந்தி, அகன்றதும் சிவந்ததுமான தாமரை தளம் போன்ற கண்கள் வடிவுடையதா இருக்கான். கமலதலா, கமலதலாகாரம், தலகாரம், அதுல இருக்கக்கூடிய விழிகள் எப்படி இருக்கான்? மனோகரமா இருக்கான். அமுக்த தாரம், மனோகரமான கருவிழிகளை கொண்டதுமாக அந்த விழிகள். அது மட்டும் இல்லை, இந்த காருண்யம்னா அவ்வளோ அழகு, சௌலபியம் சௌசீல்யம் அந்த விழிகள்ல காருண்ய லோகம், அந்த காருண்யம் கலந்த பார்வை, குளிர்ச்சியா இருக்கு அந்த பார்வை. காருண்யம் அப்படின்னாலே காந்தம் வசீகர தன்மையுடையது, காருண்யம் குளிர்ச்சி பொடிந்தது. பேசிக்காவே சந்திரன்னு சொன்னாலே குளிர்ச்சி பொடிந்தது. அந்த மாதிரி காருண்யம் அப்படின்னாலே குளிர்ச்சி பொருந்தியதாக இருக்கக்கூடியது மட்டுமல்ல, அந்த கண்களை பார்த்தவுடனே உலகங்கள் அனைத்தும் தங்களுடைய இரண்டு கண்கள் எனக்கு தெரிகிறது, இரண்டு கண்களும் நாதனற்ற என்னில் செலுத்தப்பட வேண்டும். கிருஷ்ணா, இந்த உலகமே உன்னுடைய கண்ணில் எனக்கு தெரியுது, நான் உன்னை பார்க்கிறேன், ஆனா தங்களுடைய பார்வை எனக்கு வேண்டுமே இல்லையா? நாம போய் பார்க்குறோம் கிருஷ்ணா, இங்கேருந்து பகவானை சேவிக்கிறதுக்கு போகிறோம், பகவானுடைய நாம போ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ரெண்டு மணி நேரம் கியூல நின்று போனோட பகவானுடைய பார்வை நம்ம மேலே படணுமே, அது எப்படிப்பட்டது, அந்த பார்வை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்றார். அதற்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமா பார்வை அடுத்தது மூக்கு, அதுக்கு அடுத்தது வாய், அதுக்கு அடுத்தது காது, அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய மகர குண்டலங்கள், அப்படி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர்றார் பாருங்க. உத்துங் உல்லோசி நாசம் ஹரிமணி முகுர பிரல்லோசத் கண்ட பாலி வியாலோலோ வியாலோல கர்ண பாஷாஞ்சித மகர மணி குண்டல வந்தீப்ரம் உன்மீல தந்த பக்தி ஸ்புர தருண தரச்சாய பிம்பா தர அந்தஹ பிரதி பிரசந்தி மந்த ஸ்மித மதுரதரம் வக்திரமுத்பாசதாம் மே. அதாவது இது எப்படிப்பட்டது? உத்தரம் மிக உயர்ந்ததும் அடுத்தது பிரகாசிக்கக்கூடியதுமான நீண்ட நாசியை உடையது. மூக்கு ரொம்ப அழகா உயர்ந்தது, நீண்டது, பிரகாசிக்கக்கூடியது. பகவானுடைய ஒவ்வொரு ரூபமே பளபளா என்று பிரகாசிக்கக்கூடியது. அடுத்தது இந்திர நீலக்கலான கண்ணாடி போல விளங்குறதா, ரிஃப்ளெக்ஷன். எது? கன்னங்கள்.
இரண்டு கன்ன பிரதேசங்களும் பகவான் சிரிச்சார்னா அப்படியே அந்த ஒளி பட்டு தெரிக்கிறதா சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி பகவான் லைட்டா சிரிக்கிறானா. பட்டத்திரி நீ என்னென்னமோ சொல்ற அப்படின்னு பகவான் நினைச்சுன்னு சிரிக்கிறான். இவர் சொல்ற, நீ சிரிக்கச்சே எப்படி தெரியுமா இருக்கு, நீ எப்படி நினைச்சு சிரிச்சாலும் சரி அந்த கன்னங்கள் குழி விழக்கூடிய கன்னங்கள் ஒளிப்பட்டு அப்படி தெரிக்கிறது. அது மட்டுமல்ல, ரத்தன குண்டலங்கள், ரத்தனமயமான இரண்டு மகர குண்டலங்கள் என்னமா பிரகாசிக்கிறது. ஆகா, நீ சிரிக்கச்சே லைட்டா தான் உன்னுடைய அதரத்தை ஓப்பன் பண்ற, அப்ப அந்த பல் வரிசை இருக்கு. ஆஹா, என்ன அழகான மணி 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 மணியான பற்கள், என்ன அழகு. ஒன்னொன்னையும் பார்க்கச்சேவும் இதை விட அது இன்னும் அழகா இருக்கே, இதை விட அது இன்னும் அழகா இருக்கே அப்படி போல தோன்றது. அந்த உதடு இருக்கு, கோவைப்பழம் போல சக்கச்சிவந்த உதடு, மிகச்சிவந்த நிறமுடைய கோவைப்பழம் போன்ற உதடு. ஆஹா, அப்படியே அந்த புன்னகை இருக்கே, இது எப்படிப்பட்ட புன்னகை தெரியுமா கிருஷ்ணா? மதுரமயமான புன்னகை. இது எல்லாம் சேர்ந்து உங்களுடைய தங்களுடைய திருமுகம் என்ன வக்திரம், தங்களுடைய திருமுகம் எனக்கு நன்னா பிரகாசிக்கிறது, நன்னா தெரிகிறது. இப்போ அவர் எல்லாத்தையும் மறந்துட்டார். தனக்கு வாதரோகத்தை நிவர்த்தி வேணும்னு கேட்கறத மறந்துட்டார். பகவானுடைய லீலைகளை எல்லாத்தையும் மறந்துட்டார். எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ இவருக்கும் பகவானுக்குமான தொடர்பு, பகவானை நேர்ல பார்த்துட்டு இருக்கார். குட்டியோண்டு கிருஷ்ணன், அந்த கிருஷ்ணன் எவ்வளவு அழகா இருக்கான். நம்ம இந்த நகைக்கடைக்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணுவான்னா அவளுடைய நேமை எங்க அச்சிட்டு இருக்கான்னே தெரியாது, அது எவ்வளோ கேரட்னே தெரியாது. இவ்வளோ பெரிய பூத கண்ணாடி வச்சு நான் அப்படியே பார்ப்பா, துளியோண்டு இருக்கும். அதை அது இப்படி இப்படி எடுத்து திருப்பி திருப்பி பார்ப்பா, அது நல்ல பிரகாசிக்கும், பார்க்கறதுக்கு துளியோண்டு இருக்கும், ஆனால் அதனுடைய பிரகாசம் அதிகமையாக இருக்கும். அந்த மாதிரி இவர் எல்லாத்தையும் இருந்து பகவானை பார்க்கச்சு ஒன்னொன்னும் இவருக்கு இப்போ அந்த குட்டியோண்ட குழந்தை, ஆனால் இவருக்கு ஒன்னொன்னும் அவ்வளவு பிரகாசிக்கக்கூடியதாகவும் அவ்வளவு அழகானதாகவும் அவ்வளவு பெருசாகவும் இவருக்கு தெரியுதாம். அடுத்தது ஒரு சொல்ல பண்ணுங்க, தன்னுடைய வளையல்கள் எப்படியெல்லாம் இருக்கு. பாகுத்வத்வேன ரத்னோஜ்வல வலய பிரதாசோண பாணி பிரவாலே நேபாத்தாம் வேணுநாலிம் பிரசருக நக மயூகா மயூக மயூகாங்குலீஷாங்கசாரம் கிருத்வா வக்த்ரா அரவிந்தே சுமதுரவிக சத்ராகம் உத்பாவ்யமானைஹி சப்த பிரமாம் மிருதை சத்வம் சிச்சிதிர சிச்சிரித புவனைஹி சிஞ்சிமே கர்ணவீதிம். அது ரத்னம், ரத்னங்களால் பிரகாசிக்கின்ற வளையல்கள். குண்டலங்கள் இறங்கிட்டார். குண்டலங்கள் இறங்கி அப்படியே ஒரு மார்பு, அந்த உள்ளங்கை உள்ளங்கால் இதெல்லாம் எடுக்கிற ரெண்டு கைகளால் எடுக்கப்பட்டது ரத்தினங்கள்.
உள்ளங்கையை பார்க்குற என்ன அழகா இருக்கு அந்த உள்ளங்கை. பகவானுடைய சக்கச்சிவந்த குட்டியான உள்ளங்கை, அந்த நகங்கள் எவ்வளவு எங்கும் பரவின நகங்கள், காந்தியுடைய நகங்கள் அப்படிங்கிறார். காந்தினா அந்த எப்படி கன்னம் பிரகாசிக்கிறதோ அந்த மாதிரி இந்த நகத்தில் ஒளிப்பட்டு நகங்கள் பிரகாசிக்கிறதாம். அவ்வளவு அழகா இருக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, நீ வச்சுட்டு இருக்கியே கையில என்னது புல்லாங்குழல் சித்திரம் அது இருக்குல்ல, வேணு வேணு வேணுநாளிம், அது சித்திரவர்ணமுடையதான புல்லாங்குழல். அது அரவிந்தம் போன்ற முகத்துல, அரவிந்தம் என்றால் திரும்பவும் தாமரை தான், தாமரை போன்ற திருமுகத்திலே எவ்வளவு அழகா இருக்கு. அப்படியே அந்த கை விரலை வச்சு நீ வாசிக்கிறிய அந்த ராகங்கள் என்ன கேட்கறதுக்கு எவ்வளவு இனிமையா இருக்கு. உண்டு பண்ணக்கூடிய ராகங்கள் அப்படியே இந்த உலகையே குளிரச் செய்யக்கூடியதாக நாத பிரம்மமாகிற அமிர்தங்களால் என்னுடைய காதுகளாகிற வீதியை தாங்கள் நனைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறார். நீ வாசிக்கிற அந்த நாதம் இருக்கே எவ்வளவு ரம்யமா இருக்கு, எனக்கு வேணுகானம் எவ்வளவு அழகா இருக்கு. இத நம்ம கோபால வம்சத்துல இதே கர்ண குண்டலங்களை பத்தி வேதாந்தேசியர் சொல்றார் பாருங்க. சித்ரா கல்ப சவசி கலையன் லாங்கலி கர்ணபூரம் பர்ஹோத்தம் சத் ஸ்புரித சிகுரோ பந்து ஜீவன் ததான குஞ்சாபத்தா முரசலலிதாம் தாரயன் ஹாரயஷ்டிம் கோபஸ்திரீணாம் ஜெயதகிதவ கோபி கௌமாரஹாரி. அந்த காதுல சவசி லாங்கலி கர்ணபுரம், அந்த கர்ணபுரம் புஷ்பத்தால் அலங்கிய அந்த அழகான கர்ணபுரம் இருக்கே, என்ன அழகா இருக்கு. அந்த மயிர்பீலி பர்க உத்தம் சஹா, அந்த மயிர்பீலி முடிக்கு மேலே அப்படி விளங்குறது எவ்வளோ அழகா இருக்கு. இப்படி அவர் ஒன்னொன்னையும் அனுபவித்து அனுபவித்து குஞ்சாபத்தாம் குன்றிமணி சேர்க்கப்பட்ட அழகிய ஹாரம் உன்னுடைய திருமார்பில் இருக்கு, அது எவ்வளவு ஜொலிக்கிறது, எப்படியெல்லாம் இருக்கு கிருஷ்ணா அப்படின்னு சாதிக்கிறார். இதே விஷயத்த நாராயண பட்டத்திரியும் என்னடா அது இங்கே போயிடுத்து உண்டு பண்ணக்கூடியதாக, நாதத்தை உண்டு பண்ணக்கூடியதாக அந்த புல்லாங்குழலை மிக அருமையாக வாசிக்கின்றாயே, அது என் காதுகள் அப்படியே ரம்யமாக கேட்டுருக்கு. எனக்கு மட்டும்தான் கேட்கறது, ஏன்னா நான் தான் இப்போ உன்னுடைய எதிரில் உட்கார்ந்துருக்கேன், வேற யாருக்கும் இந்த அனுபவம் கிடைக்காது. எல்லாரும் எல்லா விஷயத்தையும் பாப்பா, எல்லாருக்கும் அந்த விஷயம் உள்ள போகுமா தெரியாது இல்லையா? சில பேருக்கு சில விஷயங்கள் தான் கேட்கும், சில பேர் சில பேரால் சில விஷயங்களை புரிஞ்சிக்கவே முடியாது.